வணக்கம். TRC அங்கீகாரம் இல்லாத கையடக்க தொலைபேசிகளை வாங்க வேண்டாம் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அனுமதி இல்லாத கையடக்க தொலைபேசிகளை கண்காணித்து பயன்படுத்துவதை தடுக்க புதிய மென்பொருள் அறிமுகப்படுத்தப்படும் என அந்த ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. எதிர்காலத்தில் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு கையடக்க தொலைபேசிகளையும் வாங்க வேண்டாம் என பொதுமக்களிடம் கோரப்பட்டிருக்கிறது. தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பந்துல ஹேரத் இது தொடர்பில் கூறியதாவது: எமது நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்படாத எந்த ஒரு கையடக்க தொலைபேசிகளையும் வாங்க வேண்டாம் என்று பொதுமக்களை தயவு செய்து கேட்டுக்கொள்கின்றோம். இது போன்ற அங்கீகரிக்கப்படாத தொலைபேசிகளை தடுக்க விரைவில் ஒரு தானியங்கி அமைப்பை செயல்படுத்துவோம். அங்கீகாரம் இல்லாத தொலைபேசிகளால் சமூகத்தில் ஏற்பட்டுள்ள சட்டவிரோத செயல்களை தடுப்பது மற்றும் நாட்டில் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துபவர்களை பாதுகாப்பது இதன் நோக்கமாகும். இதனுடன் சந்தையில் சட்டபூர்வமான கையடக்க தொலைபேசிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் எதிர்காலத்தில் அவற்றின் விலைகள் குறைய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. காற்றின் தரம் மோசமடைந்திருக்கிறது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று காற்றின் தரமானது ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. இதன்படி கொழும்பு, யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலை போன்ற பகுதிகளின் காற்றின் தரம் அதிகளவில் மோசமடைந்து காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் நாட்டின் ஏனைய சில பகுதிகளில் காற்றின் தரம் சீரான நிலையில் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் சுற்றாடல் பிரிவின் பணிப்பாளர் சரத் பிரேமசிறி தெரிவித்திருக்கிறார். ஹெரோயின் போதைப் பொருளோடு சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முல்லேரியா காவல்துறை பிரிவுக்குட்பட்ட உடமுள்ள பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையின் போது ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதன்போது குறித்த நபரிடமிருந்து இரண்டு கிலோ இருநூற்று பதினெட்டு கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. மேலும் சந்தேக நபரிடமிருந்து ஆறு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் பணம், மூன்று கையடக்க தொலைபேசிகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு மகிழுந்து ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலும் அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.